ஒவ்வொரு thaipoosam-த்துக்கும் vadalur-ல ரொம்ப கிராண்டாக அந்த தைப்பூச திருவிழா நடைபெறுங்க. இந்த ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை, இந்த ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா vadalur vallalar சபையில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க இருக்கு. அதற்கடுத்து, அதாவது செவ்வாய்க்கிழமை thaipoosam, அதற்கடுத்து இரண்டாவது நாள் வியாழக்கிழமை வள்ளலார் சித்தி அடைந்த சித்தி வளாக அறை வந்து திறக்கப்படும் நாளுங்க. மதியம் ஒரு 12 மணி அளவில் அந்த அறையானது திறக்கப்படும். அறை திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான நிகழ்வுலாம் இங்கே நடக்கும், அந்த மேட்டுக்குப்பம்னு சொல்லப்படுற அந்த sithivalagam அமைஞ்சிருக்க அந்த கிராமத்தில் வள்ளலார் நினைவாக இருக்க பொருட்களை ஒரு பல்லக்கில் எடுத்துக்கிட்டு vadalur-ல இருக்க அந்த சபையிலிருந்து அந்த மேட்டுக்குப்பம் கிராமத்துக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த திருக்காப்பீட்ட அறைன்னு சொல்லப்படுற அந்த சித்தி வளாக திருவறையானது திறக்கப்படும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் thaipoosam முடிஞ்சு இரண்டாவது நாள் நடைபெறும். ஸோ அந்த விழாவானது எப்படி நடக்கும் அப்படின்றத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது சென்ற ஆண்டு நடந்த காணொலி தான் இப்போ நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த ஆண்டு நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 11ஆம் தேதி தைப்பூச திருவிழா, அதற்கடுத்து இரண்டாவது நாள் 13ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த திருக்காப்பிட்ட அறையானது திறக்கப்படும் நிகழ்வு ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். ஸோ அந்த நிகழ்வானது வர பிப்ரவரி 13ஆம் தேதி நடக்க இருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பார்க்க முடியாதவங்க சென்ற ஆண்டு நடந்த இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த நிகழ்வு எப்படி நடக்கும் அப்படின்றது, மக்கள் எந்த அளவுக்கு அதை ஆரவாரமாக கொண்டாடுறாங்க அப்படின்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ காணொலியை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.